சரவண பவ உருவாய் அருவாய் உளதாய் இல்லதா மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆதித்ய சோமலக்ஷ்மி பேசுறேன் இந்த பதிவு சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம் கர்மகாரகன் சனி பகவான் வந்து பெயர்ச்சியாக போகிறாரு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பயிற்சியாகி அவர் ரெண்டரை வருடங்கள் வந்து ஒரு ராசியில் இருப்பார் ஏன்னால் அதிகனால் இருக்கக்கூடியவர் நம்ம சனீஸ்வர பகவான் தான் அவர் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை அந்த இடத்துல தான் நம்மளுக்கு கும்பத்தில் இருந்து மீனத்திற்கு சென்று அமர்ந்தவர் இந்த இடைப்பட்ட காலங்கள் அந்த இடத்துல தான் வந்து நம்மளுக்கு இருந்து பலாபலங்களை தரவிருக்கிறார் விதியை நிர்ணயிப்பவர் கர்மக்காரகன் அப்படின்னு அவரை வந்து நம்ம ரொம்ப சொல்கிறோம் அதை தாண்டி அவரை பார்க்கும்போது எல்லாருக்கும் ஒரு அச்சம் ஏன் இந்த அச்சம் அப்படின்னு பார்த்தோம்னா இவரை பார்த்து நம்ம அச்சப்பட வேண்டியதே கிடையாது நம்ம பார்த்து அச்சப்பட வேண்டியதெல்லாம் யாருன்னா சாயாகிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள் அவங்க தான் வந்து பிக் பாஸ் நம்ம இயக்கக்கூடியவர்கள் ஒவ்வொரு ஒன்றை வருடமும் வந்து நம்மளுக்கு எல்லாத்தையும் வந்து மற்ற ஏழு கிரகங்களும் கொடுக்காத அவங்க பிடிக்கி வாங்கி செஞ்சுட்டு போயிடுவாங்க அதே போல நம்ம என்ன தப்பு பண்றோம் ஒவ்வொரு நொடியும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நம்ம பிக்பாஸ் தான் விஜய் டிவி பிக்பாஸ் தான் ஓட முடியாது ஒளிய முடியாது எல்லா இடத்துலையும் கேமரா தான் நம்மளுக்கு நம்ம நினைச்சுக்குவோம் நான் நிறைய பதிவுகளில் வந்து இதை ஏன் உங்களுக்கு நினைவூட்டுறேன் மறுபடியும் சொல்றேன்னா எப்பயாவது ஒரு தடவை வந்து நமக்கு ஞாபகம் வந்து நம்ம கவனமாக நடந்துக்கோம் இல்லையா அதனால் ஏற்கனவே இருக்கிற கர்மாவால் தான் நம்ம பிறந்து இவ்வளோ கஷ்டப்படுறோம் இனி வரக்கூடிய காலங்களில் நம்ம எப்படி பக்குவமாக ஒரு இறை வழிபாட்டோட்டு ஒரு இறைமார்க்கத்தோடு ஒரு நேர்மறை சிந்தனையோடு நம்ம வந்து அன்புணர்வோடு அதே போல் உணர்வோடு நம்ம நடக்கும்போது நமக்கு எல்லாமே வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் எல்லாமே நம்ம சரிசமமாக பாவித்து பக்குவமாக கடந்துடுவோம் போதும் இந்த கர்மாவை இந்த ஜென்மத்தில் அனுபவித்தது போதும் இனி இனிமரக்கூடிய அடுத்த பிறவிலையாவது நம்ம ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழணுன்றதுக்கு தான் இந்த இன்ட்ரோல நான் உங்களுக்கு இவ்வளோ பெரிய விளக்கம் கொடுக்குறேன் அன்பர்கள் அனைவரும் இந்த சனீஸ்வர பகவான் பயிற்சியாகி கண்ணீர ராசிக்கும் சிறப்பான பராபலங்களை தரவிருக்கிறார் ஏன்னா ஒரு ஆறு ராசி ரொம்ப அருமையாக இருக்கும் ஒரு ஆறு ராசி வந்து கொஞ்சம் கவனமாக நடந்துக்கணும் எப்படிலாம் நம்ம கவனமாக நடந்துக்கலாம் இதை எப்படி வந்து நம்ம டேக்கிள் பண்ணிட்டு போகிறது ஏன்னா சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் அவரை மாதிரி நன்மையை தரக்கூடியவரும் இல்லை அவரை மாதிரி வந்து ஒரு கொடுங்கோல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா ஒரு ஹிட்லரை பார்த்துருக்குறோம் ஆஹ் நான் அதே போல நம்ம மகாபாரத்துல வர மகாபாரத்ல நமக்கு ரெண்டு கேரக்டர் இருக்கியா ஒன்று தர்மர் ஒன்று துரியோதனன் அந்த மாதிரி ரெண்டு கேரக்டருமே அவர் பார்த்துருவார் அப்போ சனி கொடுத்தால் தடுப்பவர் எவர் நல்லதும் அதுவே கெட்டதும் அதுவே அவர் எப்படி இருக்காரு அப்புறம் திரிகோணத்தில் வந்தாலும் சரி கேந்திரத்தில் வந்தாலும் சரி இல்லை மற்ற இடங்களில் வந்தாலும் சரி மூணு கேட்டகரி ஒன்று ஐந்து ஒன்பது ஒன்று நாலு ஏழு பத்து நமக்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த இடங்கள்லாம் வந்தால் நம்ம எப்படி வந்து இருக்கணும் அப்போ ஒன்று ஐந்து ஒம்பதில் வந்தால் நம்மையும் நம் யாருக்காக வாழ்கிறோமோ நம்ம குலத்தையுமே பாதிக்கும் கேந்திரத்தில் வரும்பொழுது நம்மளுடைய வாழ்வாதாரத்தையே பாதிக்கும் நம்ம யாரை ரொம்ப இது பண்ணுறோமோ அந்த உறவுகளை அதே போல் நம்மளுக்கு பொருளாதார வகையில் நம்மளை வந்து ரொம்ப அன்றாட ஒரு வாழ்க்கையை லீட் பண்றதுக்கே ரொம்ப வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுவோம் அடுத்த மற்ற இடங்களில் இருக்கும்போது நம்ம மற்றவங்களோட மிங்கிள் பண்ணி போகிறதையும் மற்றவர்களோட நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களையும் நம்மளுக்கு தடுக்கும் அப்படின்னு இப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கு இதை தாண்டி இந்த சமீஸ்வர பகவான் வெறும் இதை மட்டும் நம்ம அப்படியே பிளைண்டாக பார்க்கக்கூடாது அவர் யாரோட தொடர்பில் இருக்கிறாரு அவர் எப்படி இருக்கிறாரு அதை வைத்துத்தான் மற்ற பலன்களை நம்ம பிறப்பு ஜாதகம் தான் நமக்கு வந்து முழுமையான துல்லியமான பலன்களை கொடுக்கும் அப்போ இப்போ பிளேஸ் ஆகக்கூடிய இருந்து அவருடைய திரிகோணம் பலம் பெற்ற வீட்டிலேருந்து காலச்சக்கரத்தின் பதினொன்றுலேருந்து பன்னெண்டுக்கு போகக்கூடிய சனி உலகளாவிய அளவில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துவார் அதை இயற்கை சீற்றங்கள்லேருந்து உலக பேரழிகளில் இருந்து அதே போல் நாடுகளுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து நம்முடைய சாதாரண மனிதனின் வாழ்வாதாரத்திலேருந்து இருந்து அதே போல் நம்ம சமூகத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான மாற்றங்களுக்கும் காரணகர்த்தா அவரேதான் அதை பற்றி வந்து நம்ம வந்து பதிவுகளில் வந்து தெளிவாக காணலாம் பதிவை வந்து முழுமையாக கேளுங்க இதில் வந்து சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடு அதே போல எளிமையான ஒரு ஆன்மீக பரிகாரங்களையெல்லாம் வழிபாடு தான் பரிகாரம் சொல்வதை விட பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம் விருச்சிக ராசி விருச்சிக பலன்களை காண இந்த இந்த பயிற்சி எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அழிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது பொழுது விருச்சிக ராசிக்கு ரொம்ப அருமையான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த இடத்தில் காணப்படக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா விசாகம் நான்காவது பாதம் அனுஷம் நான்கு பாதம் கேட்டை நான்கு பாதங்கள் இருக்கு விருச்சிகராசிக்கு இந்த சனி ஐந்தாம் இடத்திற்கு வர்றதுனால பஞ்சம சனியாக பஞ்சங்களை தீர்க்கக்கூடிய சனியாக பாக்கியங்களை நிறைய சிறப்பாக கொடுக்க போறாரு அப்படின்னு வந்து சொல்லலாம் பஞ்சம சனி பதவிகளை தரும் பாக்கியங்களை தரும் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு அடுத்த கட்ட நகர்வு ஐந்தாம் இடம் உங்களுடைய செல்வ செழிப்பை குறிக்க போகிறது உங்களுடைய பூர்வ ஜென்மாவில் நீங்கள் பண்ண புண்ணியங்கள் எல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா அர்த்தாஷ்டம சனியில் நிறைய அல்லல்களை சந்தித்தவர்கள் நீங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் உறவா பண விஷயத்தில் உடல் ஆரோக்கியத்தில் அதே போல் தொழிலில் மிக மிகப்பெரிய ஒரு ஏற்றம் முன்னேற்றம் தொழிலே இல்லாமல் ஆமாம் சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லை அப்படின்னு சொல்லவங்க கூட நிறைய பேர் ஏன்னா கை நிறைய சம்பாரித்தாலும் அப்படியே எடுத்து போய் கடனை கொட்டி தீர்த்தவர்களும் நிறைய பேர் சொல்லலாம் இந்த சனிப்பயிற்சி உங்களை வாழ வைக்க வந்திருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களுடைய சொந்தங்களில் உங்களுடைய சமூகத்தில் உங்களுக்கு நல்ல மதிப்பையும் பேரையும் புகழையும் தரக்கூடிய ஒரு அருமையான சனிப்பெயர்ச்சி அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா சனியானவர் ஐந்தாம் இடத்துக்கு வந்து உங்களுக்கு சிறப்பாக ஏழு பதினொன்று ரெண்டு என்ற இடங்களை பார்க்குறாரு அப்போ இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வசதி வாய்ப்புகளையும் பேர் புகழையும் தொழிலில் வந்து வேலையே செஞ்சுட்டு சம்பளமே இல்லாமல் அந்த சூழல் போய் இனிமே ப சம்பளத்தோடு உங்களுக்கு நல்ல வருவாயும் கொடுத்து உங்களுக்கு வந்து கையிருப்பையும் வச்சிருவார் நம்ம வரக்கூடிய பணம் தன லாபமாக வரப்போகுது செய்கிற தொழிலுக்கு நல்ல உழைப்பாளிங்க அப்போ செய்கிற தொழிலுக்கு உழைப்பே இல்லாமல் அந்த காலம் போய் இப்போ உழைப்பும் வந்து அந்த இருந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து கடனை எல்லாம் அடைத்து அந்த வரக்கூடிய பணத்தில் நீங்கள் சேமிப்பும் வைக்கும்போது முதலீடும் செய்யும் போது எவ்வளோ ஒரு மனநிறைவு இருக்கும் அதை வந்து நீங்கள் அந்த காலகட்டம் காணுவீங்க ஏழாம் இடத்த சனி பார்க்கறதுனால கூட்டு தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும் ஒரு சார் கூட்டு வந்து கவனமாக நம்ம அந்த காலகட்டம் வந்து முடிவெடுத்து பார்ட்னர்ஷிப் அமைத்துக்கொள்ளணும் கணவன் மனைவியிடையே பிரச்சனைகள் தோன்றும் என்னம்மா பிரச்சனைகள் தோன்றும்னு சொல்லிட்டீங்க ஏழாம் இடத்தை பார்க்கும்போது தோன்றும் குழப்பம் வரும் நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க ரெண்டு பேரும் எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் மனம் பேசி கலந்தாய்வு செய்து முடிவெடுக்கும்பொழுது அங்கே வந்து தாம்பத்தியம் இல்லறம் நல்லறம் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நம்ம நம்மக்கிட்ட எப்போ பாண்டிங் நிறைய வரும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அதில் வந்து நம்ம ரெண்டு பேரும் ஒரு ஆர்குமெண்ட் பண்ணி அதில் வந்து புரிதல் ஏற்பட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் மீண்டும் இணையும் போது இருக்கக்கூடிய அன்பு மிக ஸ்ட்ராங் அப்ப இந்த காலகட்டம் ஏதாவது ஒரு பிரச்சனை பிளைண்டா ஒருத்தர் வந்து நம்ம குற்றம் சுமத்திடக்கூடாது அப்போ என்ன பண்ணணும் நம்ம பொறுமையாக இப்போ என்னப்பா நடந்துச்சு எதனால் அந்த பிரச்சனை அப்படின்னு நீங்கள் உங்கள் மனைவியையும் உங்கள் மனைவியை நீங்களும் வந்து நிறைய புரிந்து கொள்ளணும் உடனே வந்து கண்மூடித்தனமாக எல்லா விஷயங்கள்லையும் வந்து நீங்கள் முடிவெடுத்துடக்கூடாது நிறுத்தி நிதானமாக ஆய்ந்து நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் உங்கள் வாழ்க்கையை வந்து மிக சிறப்பு பெற செய்யும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நிறைய வண்டி வாகன சேர்க்கை இது வரைக்கும் வந்து நான் நிறைய பழச கொடுத்து புதுசை மாற்றணும்னு நினச்சேம்மா நிறைய இந்த வண்டி வந்து ரொம்ப நாள் உழைச்சி ஒரு புது வண்டி வாங்கிறதுக்கு ஒரு வாய்ப்பே அமையலன்றவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல வாய்ப்பு அமையும் நல்ல வாகனங்களை மாற்றி கொள்வீங்க அதே போல் ரொம்ப நாளாக எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இடம் கட்டணும் இந்த இடத்துல இடம் வாங்கணும் இத்தனை ஒரு மூணு பெட்ரூம் போட்டு உள்ளே இன்டீரியர் டெக்கரேஷன் வச்சு நான் ஏதோ ஒரு கனவு இல்லமாகவே வச்சுருக்குறேன் அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் வந்து ரொம்ப அருமையாக வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அவங்களுடைய எண்ணங்கள் உங்களுடைய கனவுகள் ஆசைகள் இதெல்லாம் நிறைவேறுவது அப்படின்னு ராசிக்கு இதுவரை இருந்த அனைத்து விதமான தடைகள் சங்கடங்கள் அதே போல் ஒரு காரியமே நடக்காமல் இருந்ததெல்லாம் நீங்கி இப்போ அனைத்து விதமான சுப காரியங்களும் சுப நிகழ்வுகளும் ரொம்ப சிறப்பாக நடைபெறும் இப்போ நடக்கவிருக்கிற விஷயங்கள் உங்களை வந்து இக்கட்டான சூழலிலிருந்து உங்களை வந்து கை தூக்கி உங்கள் வாழ்க்கையில் வந்து அனைத்து விதமான காரியங்களையும் உங்களுக்கு சாதகமாகவும் ஆதாயமானதமாக மாற்றி இப்போ வாழ்க்கையில் வந்து முன்னேற்றத்தை இது வர வைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இது வரைக்கும் நிறைய வந்து உறவுகளுக்காகவும் சரி நல்லா வந்து உடன் பிறந்தவர்களுக்காகவும் சரி இல்லை நெருங்கி சம்மந்தப்பட்டவர்களை அப்ப பக்கமே நிறைய இருக்கிறவங்களால பிரச்சனையை சந்திச்சோம் அவங்களுடைய சுமைகளா வந்து பாவித்து நாங்கள் சுமந்து கொண்டு இருந்தோம் அனைத்து தரப்பினருக்கும் ரொம்ப ஒரு என்ன சொல்றது நான் இனிமேல் வாழ்வனா ஒண்ணுமே போகும்போது தான் மீண்டும் அப்படியே ஜனனம் எடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா அது கால சக்கரத்தின் ஒரிஜினல் எட்டாம் பாவம் அந்த எட்டு என்ற மிகப்பெரிய ஒரு வழி வேதனை துக்கங்களை அனுபவித்த பிறகு திருப்பி ஒரு ஒரு ஜென்மம் பிறப்பெடுக்கும் ஒன்பது என்ற பத்து பதினொன்று என்ற ஏற்றத்தன் பாவங்களை அது வந்து பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம் விருச்சகத்துக்கு இந்த காலகட்டம் தொழிலில் இருந்த தட அதே போல் குடும்ப உறவுகளில் இருந்த பிரச்சனைகள் நீங்குவது வருமானம் பெருகுவது வண்டி வாகன சேர்க்கைகள் அமைவது அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு சிறப்பாக கை கொடுப்பது என்று அனைத்து விதமான வாழ்வாதாரத்திற்கு தேவையான உறவுகள் ஆரோக்கியம் மணி இந்த மூன்றும் உங்களுக்கு வந்து முத்தாக பஞ்சமசனி உங்களுக்கு சிறப்பான பாக்கியங்களாக வாரி வழங்க வந்திருக்கிறார் அதனால் உழைப்பையும் உங்களுடைய முயற்சியும் சிறப்பாக போடுங்க என்னென்னா உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் எப்பவும் இருக்கணும் ஒரு சின்ன சின்ன இது வரும் ஏன்னா ரொம்ப யோசிக்கக்கூடாது சந்தேகப்படக்கூடாது எப்போ நீங்கள் வந்து குழப்பம் இல்லாமல் நல்ல தெளிவான முடிவுகளெல்லாம் எடுக்கிறீங்களோ அப்போ வந்து உங்களுக்கு சிறப்பான செயல்பாடுகள் செய்யும் ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் நிறைய வந்து அனுபவம் பட்டிருப்பீங்க நிறைய வந்து ஒவ்வொரு பிரச்சனையில மீண்டு வரும்போது உங்களுக்கு நிறைய எதில் தப்பு எப்படி போனா நம்ம வந்து வாழ்க்கையில வந்து சிறப்பா வரலாம் என்பதெல்லாம் உங்களுக்கு அறிந்திருப்பீங்க நிறைய ஒர்க் ப்ரெஷர்லாம் இருந்திருக்கும் இந்த காலகட்டம் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் நல்லா ஆராய்ந்து அதிலிருந்து வெளிவரக்கூடிய அந்த வழியையும் நீங்கள் வந்து தெளிவாக கண்டு வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய இனிமையான தரணும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த சனிப்பெயர்ச்சி எப்பவும் வந்து உங்களுக்கு சனியானவர் நன்மை செய்வரா தீமை செய்பவரான்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படிதான் எடுக்கணும் இந்த காலகட்டம் உங்களுடைய ஆழ்மன எண்ணங்கள் விருப்பங்கள் உங்களுடைய நீண்ட நாள் முயற்சி கனவுகள் இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக நிறைவேறும் ஒரு தனியாக தொழில் செஞ்சாலும் சரி ஒரு மூணு பேரை சேர்த்து வைத்து தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் சரி இந்த காலகட்டம் நிறைய தன வருவாயும் அந்த தன வருவாய் உங்கள் பிரச்சனைகளை இதுவரைக்கும் இருந்த மொத்தமே ஊரே என கடங்காரன் பேசிச்சின்ற அந்த வார்த்தைகள் எல்லாம் போய் அதை நீ தீர்த்து என்ன இவன் எப்படி இருந்தவன் எப்படி ஆகிட்டான் அப்படின்னு சொல்கிற மாதிரி உங்களுடைய சொந்த பந்தங்கள் சமுதாயமே வைக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய செல்வ வளமையையும் சமூகத்தில் ஒரு புகழ் அங்கீகாரத்தையும் பெறக்கூடிய அருமையான காலகட்டம் விரைந்து சிறப்பாக வேகமாக திறம்பட செயலாற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுதி நடக்குது அது எதற்காகவும் கூக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் பன்னெண்டு ராசியினருக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள் வந்து சொல்லி இருக்குது இந்த சனிப்பெயர்ச்சி பலன்களை எப்படி எடுத்துக்கணும்னா இப்ப உங்களுக்கு சனி தசாவோ சனி புத்தியோ நடக்குது இல்ல சனி எந்த ஸ்தானங்கள்ல உட்கார்ந்து பெரும்பாலும் பத்து பதினொன்னு அப்படி உட்கார்ந்துருக்காரு இல்ல மூணு ஆறு ஸ்தானங்கள்ல உட்கார்ந்து உங்க லக்னம் ராசிக்கு ஒரு சிறப்பான இடத்துல அமர்ந்திருக்காரு அப்படின்ற போது நீங்க வந்து கொஞ்சம் வந்து பாசாகவே எடுத்துக்கலாம் சனியோட வந்து ஒரு சுக்கரனோ ஒரு புதனோ ஒரு குருவோ இருந்தா உங்களுக்கு அதிக அளவு சாதகமற்ற பலன்கள் நடக்காது ஒரு ராகு கேது சூரியன் செவ்வாய் இவங்க இருந்தாங்கன்னா அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இதே ஒரு சனி தசா ராகு புத்தி கேது புத்தி சூரிய புத்தி சந்திர புத்தி இதெல்லாம் நடக்குது அப்படின்னும்பொழுது வகைகங்களோட இருந்து அவர் தசை நடத்துறாரு அவர் இருக்கக்கூடிய ஸ்தானங்களும் சிறப்பு இல்லைன்னா நீங்க வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம் இதே ஒரு சுக்கர தசா குரு தசா ஒரு புதன் பிறந்தசா நடக்குதுன்னா நீங்க கொஞ்சம் வந்து கடந்து வந்துடலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம் எல்லா சூழல்ல இருக்கிறவங்களும் இந்த காலகட்டம் வந்து ஒரு பிரச்சனையை சந்தித்து தான் நம்ம வந்து ஒரு நன்மையும் எதிர்பார்ப்போம் ஒரு லெசன் எடுத்துருவாரு ஒரு சனி பகவான் வராருனாலே அந்த பாவத்தை நம்ம சரி பண்ணி கொடுக்கணும் அப்ப நீங்க வந்து எதுலயும் உங்களுக்கு பிரச்சனை இருக்கா உங்க உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை இருக்கா இல்ல உங்க லைஃப்ல பிரச்சனை இருக்கா உங்க குடும்பத்துல பிரச்சனை இருக்கா உங்களுடைய உறவுமுறையில பிரச்சனை இருக்கா நீங்க போற வழியில உங்களுடைய சிந்தனையில உங்க சிந்தனை தெளிவில்லாம இருக்கா உங்க தொழில பிரச்சனை இருக்கா அதே போல நீங்க சமூகத்துக்கு கூடிய சமுதாயத்துல இருக்கான்னு எல்லாத்துலயும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சுட்டி காட்டி அதை வந்து நீங்க இந்த காலகட்டம் அதை வந்து சரிப்படுத்திக் கொள்வதற்காக தான் வந்து நம்மளுக்கு இவர் இந்த ஏழரை காலகட்டங்கள்ல வர்றாரு இந்த கர்மாக்களை வந்து நம்ம அனுபவித்திரணும் இதை வந்து நம்ம அனுபவிக்கணும்னு வச்சுக்கோங்களேன் நான் ஏற்கனவே பதிவுகளை சொன்ன மாதிரி தான் மருத்த ஜென்ரேஷனுக்கு வந்து நம்ம கடத்திருவோம் இப்ப வரக்கூடிய இந்த ஏழரை நம்ம ஏன் கண்டு நடுங்குறோம் நம்ம என்னென்ன தப்பு பண்றோம் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு நொடியும் இந்த ஜென்மத்துல பண்றது அடுத்த ஜென்மத்துல ரெண்டாவது பத்தா வந்துரும் நம்ம போன ஜென்மத்துல செய்தது தான் இந்த காலகட்டத்துல நாலு எட்டு பன்னெண்டு ஸ்தானங்களில் இருந்து நம்மளுக்கு வந்து படங்களை கொடுக்க போகுது அதனால சனி ஏழரை சனி வந்துருச்சுன்னு யாரும் கவலைப்படவே வேண்டாம் அந்த மாதிரி சனி புத்தி தசா நினைப்பவர்கள் மட்டுமே கொஞ்சம் அதிகப்படியாக கவனமாக இருக்கணும்ன்றதையும் பதிவுகளில் இருந்து தெரிந்து கொள்ளுங்க இந்த காலகட்டம் நிறைய சிவ வழிபாடு பண்ணுங்க அதே போல சனீஸ்வர பகவான் புகழ்பெற்ற சனீஸ்வர பகவான்களான திருநள்ளாறு திருக்கல்லிக்காடு குச்சானூருக்குலாம் சென்று வாங்க அங்கே அப்போ போனாலும் வெறும் சனீஸ்வர பகவானை மட்டும் வழிபடக்கூடாது அங்க இருக்கக்கூடிய சிவனை வழிபடணும் இந்த காலகட்டம் சிவ வழிபாடு தான் ரொம்ப சிறந்தது ஆரோக்கிய குறைபாடு இருக்கா சிவனுக்கு பிரதோஷத்திலேயோ இல்ல அமாவாசையிலேயோ இல்ல அஷ்டமி நாட்களில் பைரவருக்கோ நீங்க வந்து விபூதி அபிஷேகம் வாங்கி கொடுப்பது செல்வ செழிப்புக்கு சந்தனத்தை வாங்கி கொடுப்பது தோஷங்கள் இருக்குது போகணும் அப்படின்னா பால் வாங்கி கொடுப்பது அதே போல நிறைய வந்து உங்களுக்கு அருகம்புல் வாங்கி விநாயகரை வழிபடுவது விநாயகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணணும் ஏன்னா சித்தி புத்தி அதாவது சித்த சிந்தனையையும் கொடுத்து புத்தியையும் கொடுத்து வெற்றியையும் கொடுத்து கொடுத்துருவார் சிந்தனை தெளிவை கொடுத்து நல்ல அறிவை கொடுத்து வெற்றியையும் வந்து அவர் வந்து கொடுத்துருவார் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த இந்த சனி பயிற்சியில் அடித்தட்டு மக்கள் தூ துப்புரவு பணியாளர்கள் அவங்க தூய்மை பணியாளர்கள் அந்த தூய்மை பணி செய்பவர்களுக்கு உங்களால் இயன்ற அன்னதானங்களை நிறைய செய்யுங்க மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்மளுக்கு வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு நீங்க உதவும் பொழுது அன்னதானம் செய்யும்பொழுது நீங்க ஒரு முள் ஃபுல் மீல்ஸும் வாங்கி கொடுக்கலாம் இல்லை சித்திரா அன்னங்கள் சொல்லக்கூடிய நம்ம வந்து தை சாதம் புளி சாதம் இந்த மாதிரி அன்னதானம் பண்ணும்போது எலிமிச்சங்காய் ஊருகாவோட கொடுக்கணும் அப்புறம் ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணி மேலே வந்து ஒரு சில்லறை பணம் ஒரு ரூபா ஐம்பத்தோரு ரூபா வைத்து ஒருவருக்காவது முழுமையா கொடுங்க ஒரு பெட்ஷீட்டு செருப்பு கொடை அப்படின்னு வைத்து பொழுது சனிக்கிழமை சனி ஓரையரிலோ இல்ல நீங்க பிறந்த கிழமைகளிலேயோ இல்ல ஒவ்வொரு மாத பிறப்புகளிலையோ நீங்க வந்து கொடுத்து கொண்டு வரும்போது இந்த காலகட்டம் மிக சிறப்பான பலன்களை வந்து நீங்க கண்கூடாக காணலாம் அதனால அதே போல நவகரகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான வந்து இந்த வெறும் நல்லெய தீபம் போட்டா போதும் அது ஒரு ஒன்பது முறை வளம் வந்தா போதும் இந்த ஆண்டி கிளாக் வயசா வளம் தயவு செய்து பண்ணவே பண்ணாதீங்க இந்த கோச்சாரத்தில் சனி நடக்கக்கூடிய பலன்களை சொல்லியிருக்கிறோம் இன்னும் வந்து துல்லியமான பலன்கள்ல வந்து இந்த தசாபுத்தி உங்களுக்கு இந்த சனி உங்களுக்கு பொருளாதாரத்துக்காக சப்போர்ட் பண்ண போதா இல்ல உறவுகளுக்காக சப்போர்ட் பண்ண போதா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை அறிந்து கொள்ளும் போது மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் அதனால ஏழரை சனி வந்துருச்சு நம்மளுக்கு வந்து அதில் வந்து விரைய சனி வந்துருச்சு பாத சனி வந்துருச்சு கண்ட சனி வந்துருச்சு அர்த்தாஷ்டம சனி வந்துருச்சு அஷ்டம சனி வந்துருச்சு அப்படின்னு பயப்பட வேண்டாம் சனி இருந்தாலுமே அவரை இறைவனை வழிபடும் பொழுது சிறப்பான பலன்களை நம்ம வந்து அனைவருமே பெற்றுக்கொள்ளலாம் பெரிய நெருப்பு யாருன்னு சிவபெருமான் அவருடைய வெற்றி தோன்றிய அந்த நம்முடைய சின்ன நெருப்பான நம்முடைய முருகப்பெருமானையும் வழிபடும் பொழுது மிக சிறப்பான பலன்களை காணலாம் எவ்வளோக்கு எவ்வளோ கோயிலில் வந்து நீங்கள் எலுமிச்சம்பழத்தை ஒரு குங்குமம் ஒரு மஞ்சள் தானமாக கொடுக்கிறீங்களோ உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை வந்து காணலாம் எலுமிச்சம்பழத்தை சம்பளத்தை வந்து மாலையாலாம் போட்டு எலுமிச்சம்பளத்தை மாலையாலாம் பவரே போயிடும் அந்த மாதிரி போட்டு கொண்டு சாமி கிட்ட சம்பளம் வச்சு உதிரியா கொடுக்கறது கொடுத்துருங்க குலதெய்வ கோயிலில் போய் இந்த காலகட்டம் வழிபட்டு வருவது ரொம்ப சிறப்பு மாதம் போய் வழிபட்டாலும் பரவாயில்ல முப்பத்தி மூன்று எலுமிச்சம்பழத்தை ஒரு இப்போ சகப்பு துணியில நல்லா மஞ்சள் தண்ணியில் கழுவிட்டு ஒரு சகப்பு துணியில் தொட்டு தொட்டு ஒரு ஒரு எலுமிச்சம்பளம் எடுத்து வைத்து மூட்டை கட்டி உங்களுக்கு என்ன கோரிக்கையோ அவர்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுங்க ஒரு மஞ்சள் தூள் குங்குமம் பாக்கெட்டோட கொடுத்து கொண்டு வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை காணலாம் தனியாக நீங்கள் ஒரு மூணு பழம் வச்சு வாங்கிட்டு வந்து ஒன்று உங்கள் கூடையே வைத்துக்கோங்க ஒன்று ஜூஸ் போட்டு குடிச்சிருங்க ஒன்று வந்து பூஜை அறையில் வைத்துக்கொள்ளுங்க இதை வந்து வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் செய்து கொண்டே வரும்பொழுது அந்த எலுமிச்சம்பழம் பேக்கில் வைக்கிற எலுமிச்சம்பழம் காஞ்ச உடனே நீங்கள் இன்னொரு எலுமிச்சம்பழம் வச்சுக்கலாம் அது அழுகுது ஒரு கருப்பாக அழுதுமான்னா உங்ககிட்ட இருக்கிற அத்தனை கண்டுஷ்டியம் போயிடுச்சுன்ட்டு நீங்கள் இங்க வந்து தைரியமாக இருக்கலாம் நேரம் கிடைப்பவர்கள் திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது ரொம்ப சிறப்பு பௌர்ணமிக்கு தான் போகணும் அந்த கூட்டத்துலன்னு கிடையாது டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாளம் எப்ப நினைக்கிறீங்களோ தாராளமாக கிரிவலம் சென்று வரலாம் அது வந்து அமாவாசை பௌர்ணமி பிரதோஷம் அஷ்டமி நவமி பஞ்சமின்னு எல்லா நாட்கள்லயும் போகலாம்னு சொல்லியாச்சு சித்தர் ஜீவசமாதி வழிபாடு செய்வது அங்க போய் அமர்ந்து மெடிடேஷன் யோகா தியானம் மெடிடேஷன் தியானம் பண்ணுவது யோகா வந்து நம்ம உடம்புக்கும் நல்லா புத்துணர்ச்சியை கொடுத்துரும் எத்தனமும் பண்ணும்பொழுது டே டு டே நம்ம உடம்பை வந்து ஆக்டிவா வச்சிக்கிறது நான் எப்பவே சொன்ன மாதிரி தான் எக்ஸைஸ் அதே போல உணவு பழக்க வழக்கத்துல இயற்கை உணவுகளை சாப்பிடுவது தமயந்தி படம் பார்ப்பது அரிச்சந்திரா படம் பார்ப்பது இல்ல அந்த கதைகளை கேட்பது ஏன்னா ஏழதை சனியினால தான் அவங்களுக்கு அந்த வந்து கதையே நடந்தது இதெல்லாம் பார்க்க பார்க்க இதுவுமே வாழ்க்கைக்கு ஒரு டெக்னிக் ஆயிடும் ஒன்னு நாலு ஏழு பத்துல பிறப்பு ஜாதகத்துல சனி இருக்குமா இப்போ கோச்சாரத்துல அப்படி வர்றவங்களுக்கும் ஜென்ம சனியாக இருக்கிறவங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறவங்களுக்கு சனிகளாக இருக்கவங்களுக்கு பத்திர சனி வரவர்களாக இருந்தாலும் இந்த கதைகளை படிப்பது பொதுவா எப்பவுமே இந்த சரித்திர கதைகளை சனி தோஷம் இருக்குது சனி தசா புத்தியோ நடக்குதுன்றவங்க கூட பாக்கும்போது மிக பெரிய ரிலீஃப் கிடைக்கும் அதாவது மன அழுத்தம் நிறைய ஆயிடும் ஒரு பயம் வந்து பற்றிக்கொள்ளும் இதெல்லாம் நீங்க தான் இந்த செயல்பாடுகள்லாம் இதுல எல்லா விதமான செயல்பாடா சொல்லிருக்கிற யார் யாரால என்னென்ன முடியுமோ தாராளமா பின்பற்றுங்க வாரத்துல ஒரு நாள் உங்க குழந்தை கலமையில எழுந்தே நீ பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் போடுவீங்களோ இல்லை ஆர்டி ஏழு அந்த நாளில் வரக்கூடிய ஓரை இப்போ ஞாயிற்றுக்கிழமைனா ஆர்டி ஏழு சூரிய உரையாக வரும் அதே போல் ஒன்று டு ரெண்டு சூரிய உரையாக வரும் அதே போல் இரவு எட்டு டு ஒம்போது அதே சூரிய உரையாக வரும் இல்லை அந்த ஓரையில் விளக்கு போடுறதோ இல்லை நாலு டு ஆறு நித்திய பிரதேசத்தில் விளக்கு போடுறதோ தீபம் ஏற்றி வழிபடும் பொழுதும் அன்னதானங்கள் செய்யும் பொழுதும் இறைவனுடைய திருநாமங்களை கோலரு கேட்பது அதே போல அனுமன் சாலிசா அதே போல பைரவாஷ்டகம் துர்காஷ்டகம் சத்ரு சமார திருசதி இதெல்லாம் கேட்க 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 உக்ர தெய்வங்களையும் காவல் தெய்வங்களையும் வழிபட வழிபட உங்களுக்கு அனைத்து விதமான பலன்களும் வந்து கிடைக்கப்பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம் பதிவு பெரிய பதிவாக தான் கொடுத்துருக்குறேன் இதை பொறுமையா பாருங்க இதை பார்த்தீங்கன்னா எளிமையான செயல்பாடுகள் இதெல்லாம் இதெல்லாம் வந்து நீங்க செய்ய செய்ய உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றங்களும் மாற்றங்களும் ஏற்றங்களும் எந்த கிரகப் பயிற்சியையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.